உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட தக்கலை ஒன்றிய தலைவர் அண்ணன் சேவியர் குமார் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு அவருடைய உடல்ங்கிறது அடக்கம் செய்யப்பட்டு இருக்குது. அவருடைய உடல் அடக்கம் செய்யும் பொழுது அவருடைய உறவினரோ அவருடைய குடும்பத்தாரோ யாரும் அந்த இடத்துல வந்து கிடையாது. முழுக்க முழுக்க காவல்துறையோட பின்புலத்தோடையும் நீதிமன்றத்துடைய உத்தரவின் பெயர்லையும் அண்ணன் சேவியர் குமார் அவருடைய உடல்ங்கிறது அடக்கம் செய்யப்படுது.
விலகிடுக, தீயவை யாவும் விலகிடுக, அவர் நிதமுன் மகிழ்வில் நிலைத்திடுக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக.
அண்ணன் சேவியர் குமார் கடந்த வாரம் அவர் படுகொலை செய்யப்படுறாங்க. இது சம்பந்தமாக காவல்துறையில் புகார் அளிக்கப்படுது. தொடர்ச்சியான போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுது. குற்றவாளி யாருன்னு தெரியுது, எதற்கான காரணம்ங்கிறது தெரியுது. இது எல்லாத்தையும் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியோட தொடர் போராட்டம், தொடர்ச்சியான அழுத்தத்தின் பெயரில் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுது. அண்ணன் சேவியர் குமார் மரணித்து 2 நாட்களுக்கு பிறகு வழக்கு பதிவு செய்யப்பட்டு குற்றவாளி யார், எங்கே இருக்கிறாங்க என்கிற விவரம் தெரிந்தும் கூட கைது செய்வதற்கு காவல்துறை தயங்குகிறது. ஏன் தயங்குது அப்படின்னா நம்ம எல்லாரும் அறிந்த விடயம், அவர் திமுகவுடைய நிர்வாகியாக இருக்கிறாங்க, திமுகவில் அமைச்சர்களுடைய தொடர்பில் இருக்கக்கூடியவராக இருக்கிறாங்க. இந்த கொலையில் சம்பந்தப்பட்ட அனைவருமே ஒரு அரசியல் பின்புலத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க. இது சம்பந்தமாக சமூக ஊடகத்திலையும் காட்சி ஊடகத்திலையும் தொடர்ச்சியாக பல கேள்விகள் எழுது. நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் அனைவரும் இந்த கொலை சம்பந்தமான எல்லா விவரத்தையுமே பொது வெளியில கொண்டு வராங்க. அப்போ இது பெரிய பேசு பொருளாக மாறுது. ஒரு கட்டத்தில் திமுகவால் இதை வந்து கடந்து போக முடியலை. இதோட உண்மைத்தன்மை என்னங்கிறத தெரிந்த பிறகு இதற்கு உறுதியாக நடவடிக்கை எடுக்கணும் என்கிற அழுத்தம் திமுகவிற்கு போகுது. இதோட அழுத்தத்தின் பெயரில் தான் திமுகவுடைய பொதுச் செயலாளர் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ரமேஷ் பாபுவை கட்சியை விட்டு நீக்கிறாங்க. தற்காலிக நடவடிக்கை எடுக்கப்படுது. ஏன்னா கட்சியோட கட்டுப்பாட்டை மீறி அவர் செயல்பட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கைங்கிறது எடுக்கப்படுது. அந்த தகவல் நேற்று வெளியில வருது. எதற்காக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னா, ரமேஷ் பாபு குற்றம் செய்திருக்கிறார், ரமேஷ் பாபு ஒரு கொலை செய்திருக்கிறார், ரமேஷ் பாபு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கு மிரட்டல் விடுத்திருக்கிறாங்கிறது இந்த இடத்துல உண்மையாக நிரூபணமாகுது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான குற்றவாளி யாருன்னா பாதிரியார் ராபின்சன். அவரையும் இதில் முக்கிய குற்றவாளியாக சேர்த்து அவரை தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது அவர் நேரடியாக என்ன பண்றாரு, திருச்செந்தூர் நீதிமன்றத்தில் போய் நேற்று சரணடைகிறாரு, இந்த கொலையில நானும் ஒருவன் அப்படின்னு. அப்போ இத்தனை நாட்களாக ராபின்சன் அவர்கள் யாருடைய பின்புலத்தில் தலைமறைவாக இருந்தாங்க? இன்னைக்கு வரைக்கும் திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு யாருடைய பின்புலத்தில் இன்னைக்கு தலைமறைவாக இருக்கிறாங்க என்கிற கேள்வியும் எழுது. இன்னும் எத்தனை நாள் கழித்து ரமேஷ் பாபு அவர்களும் நீதிமன்றத்தில் வந்து சரணடைய போறாங்க, இல்லை சரணடையாமலேயே தலைமறைவாகவே இருந்துட்டு இது ராபின்சன் மேலேயே முழு பழியையும் தூக்கி போட்டு திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் தப்பித்துக் கொள்ளலாமான்னு சொல்லி முடிவு செய்திருக்காங்களாங்கிறது நம்ம இனி எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை வைத்து தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போது இத்தனை நாட்களாக தலைமறைவாக இருந்தாங்கன்னா இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல், இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அழுத்தம் யாருடையது என்கிற கேள்விதான் பிறக்குது. நம்ம எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியுது, இது திமுக இதற்கு பின்னாடி இருக்குது, கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு அவப்பெயர் வந்துடும். ஏன்னா உண்மையான நிலவரம் என்னங்கிறது மக்களுக்கு வெளிப்படையாக தெரிய வந்துருச்சு. நடந்த தவறை அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் கேள்வி கேட்கிறாங்க.
இந்த கேள்வி கேட்டதை வந்து தவறு செய்தவர்களால் பொறுத்து கொள்ள முடியல. கேள்வி கேட்டவரை வந்து அங்கே அடித்து கொலை செய்கிறாங்க. இதுதான் இதில் இருக்கக்கூடிய முழுமையான உண்மை. இதற்கு முன்னாடி அவங்க மனைவிகளுக்கு பலவிதமான அழுத்தங்கள் கொடுக்கப்படுது, பணியிடை நீக்கம் செய்யப்படுறாங்க, அவங்களுக்கு பல அச்சுறுத்தல் கொடுக்கப்படுது. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி அவர் படுகொலை செய்யப்பட்டு இன்னைக்கு அவருடைய குடும்ப உறுப்பினர் இல்லாமல், அவங்களுடைய உறவினர்கள் யாரும் இல்லாமல் நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடர்ந்து அண்ணன் சேவியர்குமார் அவர்களுடைய உடலை அடக்கம் செய்ய வேண்டும், இதை வைத்து இவர்கள் போராடுறாங்க, இதை வைத்து இவர்கள் கருவியாக வைத்து இவர்கள் மிகப்பெரிய ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துறாங்க என்பது போல வழக்கு தொடுத்து இதன் மூலியமா நீதிமன்ற உத்தரவை வாங்கி நேற்று மயிலோடு தேவாலயத்தில் அண்ணன் சேவியர்குமார் அவர்களுடைய உடல்ங்கிறது அடக்கம் செய்யப்பட்டிருக்குது. எவ்வளோ பெரிய பாவம் பாருங்க. படுகொலை செய்யப்பட்டவருக்கு நீதி கிடைக்கல, பெரும் அநீதி இழைக்கப்பட்டு அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் ஒன்றும் தவறு செய்தவர் கிடையாது, திருடியவர் கிடையாது, அவர் ஒன்றும் கொலை குற்றம் செய்தவர் கிடையாது, மோசடி செய்தவர் கிடையாது, எதுவும் பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்தவர் கிடையாது, எந்த ஒரு குற்ற பின்னணியும் இல்லாத ஒரு தூய்மையான ஒரு அரசியல்வாதி, ஒரு நேர்மையாளன். அப்பேற்பட்ட அண்ணன் சேவியர்குமார் அவருடைய உடலுங்கிறது நீதிமன்ற உத்தரவின் பேரில் வேக வேகமாக தீவிரமாக அவருடைய உடல் அடக்கம் செய்யப்படுவதற்கான அவசியம் என்ன? படுகொலை செய்யப்பட்ட அண்ணன் சேவியர்குமார் அவருடைய விடயத்தில் ராபின்சன் அவர்கள் சரணடைந்ததாக இருக்கட்டும், திமுக ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து ரமேஷ் பாபுவை கட்சியை விட்டு தற்காலிகமாக நீக்கியதாக இருக்கட்டும், இது மட்டுமே இந்த படுகொலைக்கு கிடைத்த நீதியாக அமைந்து விடாது. இது நீங்கள் தானாக முன் வந்து இதை ஒன்றும் எடுக்கலை. ஏன்னா சம்பவம் நடந்த முதல் நாளே இதற்கான உண்மை நிலவரம் என்னங்கிறது திமுகவுடைய தலைமைக்கு தெரியும். தெரிந்திருந்தும் அவர்கள் அமைதியாக இருந்தாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட தலைநகரத்திலையும் தொடர்ச்சியாக அண்ணன் சேவியர்குமார் அவர்களுக்காக பல்வேறு விதமான போராட்டங்களை முன்னெடுக்குது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னாடி தொடர்ச்சியான போராட்டம் முன்னெடுக்குது. இதன் அடிப்படையில் தான் திமுகவிற்கு அழுத்தம் போகுது. அதனால திமுக வேற வழி கிடையாமல் ரமேஷ் பாபு அவர்களை ஒதுக்கி வைக்கிறாங்க. இல்லை அப்படின்னா திமுக இதை முன்னின்று தானாக முன்னின்று இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்து இன்னைக்கு இவ்வளவு தூரம் பாரபட்சம் பார்க்காமல் கட்சி நிர்வாகியை தள்ளி வைப்பதெல்லாம் கனவுலையும் நடக்காத ஒரு காரியம் தான் சொல்ல தோணுது. சொல்லப்போனால் இங்கே இருக்கக்கூடிய பல காட்சி ஊடகங்கள் இந்த உண்மை சம்பவத்தை வெளியில கொண்டு வரல. அவர்கள் கொண்டு வருவதெல்லாமே ஒரு பொய்யான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்களாவே ஒரு கதைகளை உருவாக்கி இன்னைக்கு இந்த செய்தியை வெளியில கொண்டு வராங்க. ஒரு செய்தியில பார்த்தா அரசு பணியாளர் வந்து தேவாலயத்தில் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம், பாதிரியார் சரணடைந்தார். இன்னொரு இதில் பார்த்தா நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம், பாதிரியார் சரணடைந்தார். நேற்று இன்னொரு செய்தி எப்படி படிக்க முடியுதுன்னா, தேவாலயத்தில் அடிக்கடி கணக்குகளை கேட்டும் தகராறு செய்தும் ஈடுபட்டு கொண்டிருந்த சேவியர்குமார் அவருடைய கொலை வழக்கில் பாதிரியார் அவர்கள் சரணடைந்தார். சேவியர்குமார் அவர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய தேவாலயத்தில் போய் அவர் தேவையில்லாமல் அவர் வந்து ஒன்றும் கேள்வியும் கேட்கல, அங்கே எந்த ஒரு இடையூறும் அவர் வந்து கொடுக்கல. அவரும் அந்த தேவாலய பங்குல உட்பட்டு தான் அவரும் இருக்கிறாரு. அங்கே சில முறைகேடுகள் நடக்குது. அவரும் ஒரு கிறிஸ்தவன், முன்னாள் பொறுப்பாளராக இருந்ததுனால அவர் அங்கே போய் அந்த கேள்விகளை முன்வைக்கிறார். எதற்காக இந்த வரவு செலவு கணக்கில் இவ்வளவு முறைகேடுகள் வந்திருக்குது, இது எதனால் வந்திருக்குதுன்னு அவரும் மக்களோட இடத்துல இருந்து அவர் கேள்வி கேட்கிறாரு. இந்த கேள்வி கேட்டதுனால தான் அங்கே இருக்கக்கூடிய பாதிரியார் அவர்களுக்கும் அண்ணன் சேவியர்குமார் அவர்களுக்கும் சில முரண்பாடு உருவாகுது. அதே போல் வெளியில் நடக்கக்கூடிய தவறுகளுக்கு அங்கே இருக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக சேவியர்குமார் குரல் கொடுக்கிறாரு. அதனால திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு அழைத்து அவருக்கு மிரட்டல் விடுறாங்க. இதோட தொடர்ச்சியாக தான் பாதிரியார் அவர்களும் ரமேஷ் பாபு அவர்களும் அவர்களை வந்து சமாதானம் பேசணும்னு சொல்லி வர வச்சு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. நடந்த உண்மை விவரங்கிறது வெளிப்படையாக காவல்துறைக்கும் தெரியும், நீதிமன்றத்திற்கும் தெரியும், திமுக தலைமை கழகத்திற்கும் தெரியும், அங்கே உள்ள திமுக நிர்வாகிகளுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சிக்கும் தெரியும். தெரிந்ததுனால தான் இவ்வளவு தூரம் தொடர் முன் போராட்டம் எடுத்து இன்னைக்கு இந்த அளவுக்காவது அவர்கள் வந்து சரணடைவதற்கும் திமுக நடவடிக்கை எடுப்பதற்குமான முயற்சிகளை மேற்கொண்டு இருக்குது. ஆனால் இது மட்டுமே அண்ணன் சேவியர்குமார் அவர்களுக்கு நீதியாக அமைந்து விடாது. இன்னும் முக்கியமான குற்றவாளிகள் கைது செய்யப்படணும், அவர்கள் தண்டிக்கப்படணும், அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படணும், அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் எதிர்காலத்தில் அவர்களுக்கு நிவாரண உதவிங்கிறது கிடைக்கணும். ஏன்னா நல்லவன் வந்து இறந்து இருக்கிறாங்க, நல்ல ஒரு நோக்கம் இன்னைக்கு மரணித்து இருக்குது, நல்ல போராளி இன்னைக்கு இறக்கப்பட்டு இருக்காங்க. திமுகவில் இருக்கிற மாதிரி கொள்ளை எடுத்து ஊழல் பண்ணி மற்றவர்களை ஏமாற்றி மலையை விற்று காட்டை விற்று மண்ணை விற்று கடலை விற்று இந்த அளவுக்கு மக்களை ஏமாற்றவனும் அவர் கட்சி பொறுப்புகளில் நடந்து கொள்ளலை. நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இதே மாதிரி திமுகவில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நிர்வாகியோ இல்லை திமுக கூட்டணி கட்சிகளில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நிர்வாகியோ எதிர்த்தரப்பினரால் இதே மாதிரி படுகொலை செய்யப்பட்டிருந்தா இந்த அளவுக்கு நீங்கள் எளிதாக நடவடிக்கை எடுத்திருப்பீங்களா? காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்காம இருந்திருப்பீங்களா? சாதாரணமாக ஒரு சுட்டு செய்தி போட்டாலோ சாதாரணமாக ஒரு கேலிக்கு சித்திரம் எதனா ஒன்று சமூக வலைதளத்தில் பரப்பினாலோ எங்களுக்கு அழுத்தம் வருதுன்னு எல்லா காவல்துறை அதிகாரியும் வந்து கைது செய்யறதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகளை கைது செய்யும்போது எதற்காக எங்களை இவ்வளோ தூரம் கைது பண்ணுறீங்க, எதற்காக எங்களுக்கு இவ்வளோ தூரம் நடவடிக்கை எடுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டால் எங்களுக்கு மேலே இருந்து அழுத்தம் வருது. ஏன் மேலே இருந்து அழுத்தம் வருது? அப்போ உங்களுக்கு எதிராக ஒருவன் செயல்பட்டு விட்டான், ஒரு சாதாரண ஒரு சகித்து கொள்ளக்கூடிய ஏதோ ஒரு விடயத்தை அவன் செய்து விட்டான், ஆனாலும் அதையே சகித்து கொள்ள முடியாமல் அவன் மீது நடவடிக்கை எடுக்கணும், அவனுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கணும், பின்னால் அவன் இது போன்ற செயலில் ஈடுபடக்கூடாது என்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வருது, அதற்கான அழுத்தம் கொடுக்கப்படுது. அப்படின்னா ஒரு உயிரே பறிபோய் இருக்குதா இல்லையா? அவர் ஒரு கட்சியோட ஒன்றிய தலைவருங்க, அவர் மேலே என்ன ஒரு குற்றம் பின்னணி இருக்குதுன்னு அவருக்கு வந்து இவ்வளோ தூரம் அச்சுறுத்தல் கொடுத்து இவ்வளோ தூரம் துன்பம் கொடுத்து அவரை வந்து படுகொலை செய்யப்படுவதற்கான அவசியம் என்ன இருக்குது? நாட்டில் நல்ல அரசியல்வாதிகளும் நல்ல நேர்மையாளரும் உருவாகிவிடக்கூடாது என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய திராவிட அரசியலோட மிகப்பெரிய இன்னைக்கு சித்தாந்தமாக மாறி நிற்கிதாங்கிற கேள்வி எழுதா எழுது இல்லையா? மக்களுக்காக உண்மையிலேயே போராடக்கூடியவர்களை என்னைக்கு தான் நீங்கள் வந்து ஆதரிக்க போறீங்க? என்னைக்கு தான் அவர்களை கண்டெடுத்து அவர்களுக்கான அங்கீகாரம் கொடுக்க போறீங்க? என்னைக்கு அவர்களை சுதந்திரமாக இந்த உலகத்தில் செயல்பட விட போறீங்க? எதற்காக இவ்வளோ பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் வருது? இதன் அடிப்படையில் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நல்ல அரசியல்வாதிகள் நல்ல கோட்பாடை கொண்டு எந்த ஒரு ஆளும் அரசை எதிர்த்தும், எந்த ஒரு பணம் கொண்ட அரசியல்வாதிகளை எதிர்த்தும், எந்த ஒரு தவறை எதிர்த்தும் சாமானியன் கூட வாய் திறந்துடக்கூடாதுங்கிறது தான் உங்களுடைய நோக்கமாக இருக்குதா? இல்லை இதுதான் உங்களுடைய நோக்கமான்னு கேட்குறேன். ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது அவரை போன்ற ஒரு எதிர்க்கட்சி தலைவரும் எதிர்க்கட்சியும் இனி உருவாகி விடுமா என்கிற விதத்தில் அவருடைய செயல்பாடுகள் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அதே கட்சியும் அதே தலைவரும் ஆளும் அரசாக மாறிய பிறகு உங்களை மாதிரி ஒரு கட்சியும் ஆட்சியும் இனிமேல் யாராலையாவது கொடுக்க முடியுமா என்று தான் கேட்க தோணுது. அந்த அளவுக்கு கொடுங்கோன்மையான ஒரு ஆட்சி தான் கொடுக்குறீங்க. ஆசியாவிலேயே மிகப்பெரிய காவல்துறை வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் திமுகவுடைய நிர்வாகி ரமேஷ் பாபு அவர்களை கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்றது எவ்வளோ பெரிய பச்சை பொய்யுங்கிறது நமக்கு வெளிப்படையாக தெரியுது. ஏன்னா பாதிக்கப்பட்ட நமக்கு தெரியும் உண்மையிலேயே காவல்துறை உளப்பூர்வமாக இதற்கான நடவடிக்கை எடுக்குதா, இதற்கான செயல்பாடுகளில் ஈடுபடுதா என்னங்கிறது வெளிப்படையாக தெரியும். இவன் நினச்சது நாம் தமிழர் கட்சியிலேருந்து எவனும் வந்து எந்த கேள்வியும் கேட்க மாட்டான், 10 நாள் அழுவான், 15 நாள் அழுவான், ஒரு மாதம் அழுவான், இது எல்லா குடும்பத்திலும் நடக்கிறதா அப்படின்னு தான் இவர்கள் நினைத்தது. இன்னைக்கு உலகமெங்கும் வாழக்கூடிய எல்லா தமிழர்களும் அண்ணன் சேவியர்குமார் அவர்களுக்கு நடந்த அநீதியை பற்றி பேச தொடங்கி இருக்கிறாங்க. அதை பேசும் பொருளாக மாற்றி இருக்கிறாங்க. சமூக வலைதளத்தில் பெரிய கேள்வியாக எழுப்பி இருக்கிறாங்க. அதோட வெளிப்பாடாக தான் இன்னைக்கு காவல்துறைக்கு இவ்வளோ பெரிய அழுத்தம் வந்து இருக்குது. அதே அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி இதற்கு ஒருபோதும் பின்வாங்க போவதும் கிடையாது. இதற்கான நீதி கிடைக்கிற வரைக்கும் அண்ணன் சேவியர்குமார் அவர்களுடைய படுகொலைக்கு முக்கியமான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டு அதற்கு நீதி கிடைத்து உண்மையிலேயே அவருடைய போராட்டமும் அவருடைய தியாகமும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமானது என்பதை இந்த மக்கள் முன்னிலையில் தெரியப்படுத்துகிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சியோட போராட்டங்கிறது ஒருபோதும் ஓயாது.